வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 9 நாள் 25 புதன்கிழமை ஜூலை 9 2025. இன்றைய Nambikkai Seithigal.
உலக சமாதான ஆலய அறங்காவலர் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தமிழ்நாடு கிளையின் டாக்டர் MS Ashraf விருது. நமது அன்பிற்குரிய திரு நவிலு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. கலாமின் நம்பிக்கையை மெய்யாக்கும் மாணிக்க மாணவர்கள் ஈரோட்டில். எண்ணங்கள் வலிமையானது என்று அப்துல் கலாம் எப்போதும் உறுதிபட கூறி வந்தார். குறிப்பாக மாணவர்கள் மீது கலாம் ஐயா மிகுந்த நம்பிக்கை வைத்தார். அவரது அந்த எண்ணத்தின் வலிமையை இன்று மாணிக்க மாணவர்கள் மெய்ப்பித்து வருகிறார்கள். ஆம், ஜூலை 6 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிகளை சார்ந்த மாணிக்க மாணவர்கள் நேரடி மாதாந்திர சந்திப்பிற்கு திட்டமிட்டிருந்தனர். இந்த சந்திப்பு ஈரோடு செங்குந்தர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பகல் 1 முதல் 3 மணி வரை நடைபெற்றது. இதில் 22 மாணிக்க மாணவர்கள் கலந்து கொண்டனர். இவர்களுடன் 3 ஆசிரியர்களும் 4 பெற்றோர்களும் கூட கலந்து கொண்டனர் என்பது மாணவர்கள் மீது அவர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது.
அவங்க முடிக்க முடியுது அப்படின்னா அவங்க தானா பொறுப்பெடுத்திருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி சொல்லலை, நீங்க இப்படிலாம் பண்ணுங்க, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப பொறுப்புங்கிறது தான் சமூகம் தான் உண்மையான சமூகம். அந்த சமூகத்தை உருவாக்கணும்னா நம்மளை மாதிரியான சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தே அந்த விதையை போடணும். இதுதான் நல்லோர் வட்டத்தோட முக்கியமான நோக்கம். உங்களை எல்லாருமே ஏன் மாணிக்க மாணவர்கள் சொல்றாங்க? இப்ப வந்தோடனே நான் யாருன்னு தெரியாது, ஃபீட்பேக் சொல்லுங்கன்னு நீங்க கை தூக்குனீங்க, அவர் கை தூக்குனாரா? இதே ஒரு ஆறு லட்சிய சமுதாயம். நான் என்னோட லட்சிய சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கேன் என்னோட மனசுக்குள்ள. அந்த லட்சிய சமுதாயத்துல ஒரே ஒரு நாடு தான் உலகம் ஃபுல்லாமே, ஒரு பார்டர் கூட கிடையாது. ஓகேயா? அந்த ஒரு பார்டர் கூட கிடையாது. நான் நினைச்சா சீனாக்கு பஸ்ல போகணும், அந்த மாதிரி. பாஸ்போர்ட் இல்லை.
இந்த சந்திப்பினை 12ஆம் வகுப்பு முடித்த மாணிக்க மாணவர் செல்வன் விஷ்ணுவர்தன் பொறுப்பேற்று வழிநடத்தினார். இவர்களுக்கிடையே நடைபெற்ற அறிமுகம் சம்பிரதாயமானதல்ல, ஆழமானது. அடுத்து அவர்கள் மாணிக்க மாணவர்களுக்கான 5 பண்புகள் பற்றி சுய மதிப்பீடு செய்து மதிப்பெண் போட்டுக்கொண்டனர். பிறகு வீட்டில், பள்ளியில், சமூகத்தில் அவர்கள் தமது அன்றாட வாழ்க்கையில் பொறுப்பை எப்படி நிறைவேற்றி வருகிறார்கள் என்ற அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
பள்ளி வளாகத்தில் வேறு நிகழ்வு இருந்ததால் இவர்களின் சந்திப்பு 1 மணிக்கு தொடங்கியது. அந்த நேரத்தில் உணவை பற்றி பொருட்படுத்தாது நிகழ்வு முடிந்து 3 மணிக்கு பிறகே பகல் உணவை எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்வில் இதை வழிநடத்திய செல்வன் விஷ்ணுவர்தன் நல்லூர் வட்டம் பற்றியும் மாணிக்க மாணவர்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் விரிவாக விளக்கியதாக செல்வன் விஷ்ணுவர்தன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
வைய தலைமைக்குள் முகாமின் இரண்டாம் நாள். முகாமின் இரண்டாவது நாள் காலை 6 மணிக்கு இயற்கை வாழ்வியல் துறை பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள் நாடி சுத்தி பிராணாயாம மூச்சு பயிற்சியினை அளித்தார். காலை சிற்றுண்டிக்கு பிறகு பல பண்புகளை கற்றுக் கொடுக்கும் ஒரே விளையாட்டு பீம் பேக். தலைமை பண்பு, வேகம், விவேகம், மனதை ஒருமுகப்படுத்தல், குழு மனப்பான்மை, மற்றவர்களை கவனித்தல் போன்ற அனைத்தையும் பயிற்றுவிக்கும் சிறப்பான விளையாட்டு அது. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை குறித்து திரு சோனமணி கல்லூரி மாணவர் ஆழமாக உரையாற்றினார். பிற்பகல் அமர்வில் உள்ளாட்சி நிர்வாக கட்டமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது, அதில் பணியாற்றும் அலுவலர்கள் மற்றும் அவர்களின் பொறுப்புகள் குறித்து திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் உரையாற்றினார். மக்களை ஒருங்கிணைத்து கிராம வளர்ச்சி திட்டத்தை தயாரிக்கும் GPDP பற்றி மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் அளித்தார். இணையதளத்தை கொண்டு ஊராட்சிக்கான திட்டங்கள், நிதி ஒதுக்கீடு, வரவு, செய்யப்பட்ட செலவுகள் போன்ற விவரங்களை பார்வையிடுவது எப்படி என்பது குறித்து நடைமுறை பயிற்சியினை திரு தர்மபுரி மண்டல பொறுப்பாளர் பிரபு விளக்கினார். அதனைத் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் குறித்து நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு, மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் கீர்த்திகா இருவரும் பட்டியலிட்டது மிகவும் சுவாரஸ்யமான நிகழ்வு. பின்னர் ராபிட் ஃபயர் என்கிற கேள்விகளுக்கு கீர்த்திகா, அன்பு, கௌதம், முத்துகிருஷ்ணன், ஸ்ரீதர் பச்சையப்பன் பதிலளித்தனர். நிகழ்வின் இறுதியாக ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட நல்லூர் வட்டத்தின் செயல் திட்டத்தை பாலு தமது நிறைவு உரையாக வழங்கினார். இறுதியாக மதுரையைச் சேர்ந்த சந்தோஷ் மகிழ்ச்சி உரையுடன் முகாம் இனிதே நிறைவு பெற்றதாக முகாம் பொறுப்பாளர் தங்கமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இல்லம் தேடி உள்ளம் நாடி சென்னையில் நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டி நவிலு சுப்பிரமணியம். 2 நாள் பயணமாக திருச்சியிலிருந்து சென்னை வந்து சேர்ந்த நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி உயர் திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் சென்னையில் பாரிமுனையில் உள்ள பாரம்பரியமிக்க திருமண அழைப்பிதழ் தயாரிப்பு மற்றும் மொத்த வியாபார நிறுவனமான கண்ணன் டிரேடர்ஸின் உரிமையாளர் திரு சுரேஷ் அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டத்தின் சமீபத்திய செயல்பாடுகள் பற்றி பேசப்பட்டது. அடுத்ததாக பிரபல ஆடிட்டரும் திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயலர் திரு வெங்கடேசன் அவர்களை ஆரியபுரத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் சந்தித்த போது சுமார் 3000 மாணவர்கள் பயிலும் அந்த கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி மட்டும் போதாது, அவர்களுக்கு சமூக பொறுப்பையும் நல்லோர் வட்டம் வழங்கி வரும் தலைமைத்துவ பயிற்சியும் அளிக்குமாறு ஆடிட்டர் வெங்கடேசன் கேட்டுக்கொண்டார். தொடக்கத்தில் முன்னதாக மற்றுமொரு ஆடிட்டர் திரு சிதம்பரம் அவர்களை தியாகராய நகரில் உள்ள அவரது அலுவலகத்தில் சந்தித்து நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளை விவரித்தார். இந்த சந்திப்பில் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் உடன் பயணித்ததாக சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் தெரிவித்தார். மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா 3 நாள் சுற்றுப்பயணம். மாணிக்க மாணவர்களை அவர்களது கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு சென்று சந்திக்கிறார் மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா. மாணிக்க மாணவர்களும் இவரது வருகைக்காக காத்திருக்கின்றனர். கீர்த்திகா 2ஆம் ஆண்டு தொடரும் ஓர் கல்லூரி மாணவி. மாணிக்க மாணவர்கள் அவர்களது மாவட்டங்களில் புதிய மாணிக்க மாணவர்களை கண்டறிவதும் அவர்களை தலைமை பொறுப்பிற்கு தயார் செய்வதும் பற்றி விரிவாக ஆலோசி திட்டமிடவிருப்பதோடு தமது இந்த பயணம் மாணிக்க மாணவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் இந்த செயல்பாட்டின் மீது மேலும் நம்பிக்கையை அதிகரிக்கும் என்று நம்புவதாக செல்வி கீர்த்திகா தெரிவித்தார்.
1 வீக் முன்னாடி நல்லோர் ஆஃபீஸ் வந்திருக்கும் போது பாலையா கூட சேர்ந்து பேச முடிஞ்சது இந்த பிளான் பத்தி. மாணிக்க மாணவர்களை போய் சந்திக்கிறதுக்காக தான். இப்போதைக்கு முடிவு பண்ணப்பட்டிருக்கிறது 3 மாவட்டம்: கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர். நம்ம நல்லோர் வட்டத்துல ஒரு ப்ராசஸ் இருக்கு, இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை, நமக்கு தெரிஞ்ச நபர்களை நேர்ல அவங்களோட வீட்டுல போய் சந்திச்சுட்டு இருக்கோம் தொடர்ந்து. அதனோட தொடர்ச்சியில இந்த முறை மாணிக்க மாணவர்களை அவங்களோட வீட்டுல போய் சந்திக்க போறோம். அதுக்கான பிளான். அது மட்டும் இல்லாம சில பள்ளிகளுக்கும் பயணப்பட போறோம். இப்போ இந்த டிராவல்ல நான், அதுக்கப்புறம் பிரணீதா ஆகாஷ் இருக்காரு, மாணவர் களத்துல சாதனை மாணவர்கள் துறையினுடைய பொறுப்பாளர். நம்பிக்கை செய்திகள்ல இருந்து பாலமுரளி அண்ணா இருக்கான். இன்னைக்கு 8ஆம் தேதி ஈவினிங் தொடங்கி இன்னும் 2 நாள் தொடர்ந்து நடக்கிற மாதிரி பிளான்.
இந்த பயணத்தில் மாணிக்க மாணவர் பிரணீத் ஆகாஷ் மற்றும் நம்பிக்கை செய்திக்காக செல்வன் பாலமுரளி உடன் பயணிக்கின்றனர் என்பது கூடுதல் தகவல்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி நவிலு சுப்பிரமணியம் அவர்களை தொடர்ந்து மகளிர் கள பொறுப்பாளர் ஹேமலதா திருப்பூர் ஈரோடு மாவட்டத்தில். மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா அவர்கள் ஜூலை 6, 7 தேதியன்று திருப்பூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராமச்சந்திரன் மற்றும் அழகு அவர்களை சந்தித்து மகளிர் களம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் அடுத்த செயல்முறைகள் பற்றி ஆலோசனை செய்தார். அடுத்ததாக திருப்பூர் உஷா அவர்கள் இல்லத்தில் திரு ராமச்சந்திரன், திரு சத்யகுமார், திரு சண்முகம் ஆகியோரை சந்தித்து திருப்பூர் மாவட்டத்தில் மகளிர் கள செயல்பாடுகள் பற்றி ஆலோசிக்கப்பட்டது. திருப்பூர் உமா மகேஸ்வரி இல்லத்தில் திருப்பூர் சித்ரா மற்றும் அவரது நண்பர்களுடன் கலந்துரையாடல்.
ஈரோடு மாவட்டம் குருவரெட்டியூரில் நம்பிக்கை செய்திகள் பொறுப்பாளர் திரு தனசேகர் அவர்கள் இல்லத்தில் அவரது தாயார் வசந்தி பாலன் அவர்களுடன் சந்திப்பு மற்றும் அன்று அவரது இல்லத்திலேயே காலை உணவு முடிக்கப்பட்டது கூடுதல் சுவையான தகவல். ஈரோட்டினை தொடர்ந்து சிவகங்கையில் மாணிக்க மாணவர்கள் நேரடி சந்திப்பு. ஜூலை 6, 2025 அன்று சிவகங்கையில் நடேசன் செட்டியார் பள்ளியில் மாணிக்க மாணவர்கள் நேரடி சந்திப்பு நடைபெற்றது. இதில் 5 மாணிக்க மாணவர்கள் மற்றும் இதர 5 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இச்சந்திப்பில் அறிவின் அருவி நாட்டின் வளர்ச்சியில் எனது பங்கு என்ற தலைப்பிலும், கூச்சல் குழப்பம் தெளிவு என்ற விளையாட்டும், ஊக்கத்தொகை பெறுவதற்கான 6ஆம் வகுப்பிலிருந்து 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான போட்டித் தேர்வுக்கான பயிற்சி, மாணிக்க மாணவர்கள் வாரந்தோறும் இணைய வழி சந்திப்பு, நேரடி சந்திப்பிற்கான அவசியம் குறித்த கலந்துரையாடல் போன்றவை நடைபெற்றது. விளையாட்டிற்கு பிறகு மாணிக்க மாணவர்களும் இதர மாணவர்களும் நட்போடு இயல்பாக பேசுவதை காண முடிந்தது. இச்சந்திப்பில் நடேசன் செட்டியார் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு பாண்டியராஜன் அவர்கள் நிகழ்விடம் அளித்து உடனிருந்து மிகவும் உதவியாக இருந்தார். தலைமை ஆசிரியை திருமதி மரிய செல்வி அவர்களும் இதில் கலந்து கொண்டார். சாதனை மாணவர்கள் துறை மாநில பொறுப்பாளர் செல்வன் பிரணீத் ஆகாஷ் காஞ்சிபுரத்தில் இருந்து வருகை தந்து உடனிருந்து வழிகாட்டியது ஆகிய அனைத்தும் மிகவும் குறிப்பிடத்தக்கது என்று வாழ்வியல் கள பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி தெரிவித்தார். வேலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு வேலூர் கோட்டையின் ரம்யமான புல்வெளியில் நடைபெற்றதாக மாவட்ட பொறுப்பாளர் திரு சிவக்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.